வேந்தனிடமிருந்து கட்டளை கிடைக்கப்பெற்ற அடுத்த கணம் ஒட்டுமொத்த கடற்படையையும் திரட்டிக்கொண்டு பரதவன் குமரனை கடற்போரில் வீழ்த்த புறப்பட்டிருந்தான் கூட்டுக் கடற்படையின் தலைவன். கடற்பரப்பில் பெரும் மழை பெய்து கொண்டிருந்தது. அலைகளும் மரக்கலங்களை புரட்டிப் போடுவதை போன்று ஆளுயரத்திற்கு எழுந்து கொண்டிருந்தன. நங்கூரங்களை விடுவித்ததால் அலைகள் மற்றும் அதிவேக காற்றினால் சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் விரைந்து செல்லத் துவங்கின. கருட வியூகத்தில் சர்ப்பமுக கலங்களை அணிவகுத்து முன்னேறிக் கொண்டிருந்தான் கடற்படைத் தலைவன். அக்ரமந்திர களம் நடுநாயகமாக விளங்க அதை இரண்டு புறத்திலும் சர்ப்பமுக களங்கள் சூழ்ந்தபடி முன்னேறின. பரதவன் குமரனும் கடலில் அவர்களை எதிர்த்து தாக்க அணிவகுத்து நின்று கொண்டிருந்தான். பெருமழை பொழிந்ததால் பரதவன் குமரனால் எதிரிகளின் அணிவகுப்பை தெளிவாக காண இயலவில்லை. அவ்வப்போது வானில் தோன்றிய மின்னலின் வெளிச்சத்தினால் எதிரிகளின் களங்கள் அனைத்தும் மொத்தமாக அணிவகுத்து வருவதை அறிந்து கொண்டான். மனதில் தயக்கம் என்பது சிறிதும் இன்றி கையில் தங்களது வீர வாளினை தாங்கிக் கொண்டு நின்று கொண்டிருந்தனர் கடற்புலிகள். பேரலைகளில் மிதந்தபடி அதிவேகமாக இவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தன கலங்கள். பரதவன் குமரனும் அவர்களை நேருக்கு நேர் எதிர்த்து தாக்க முடிவு செய்து, துடுப்புகள் துழாவப்படட்டும் என கட்டளையிட்டான். உடனே சோழாந்தியத்தின் துடுப்புகள் அனைத்தும் துழாவப்பட கலங்கள் நகரத் தொடங்கின. நேற்றைய தாக்குதலில் கைப்பற்றப்பட்ட நூற்றுக்கணக்கான சர்ப்பமுக கலங்களையும் களத்தில் இறக்கியிருந்தான் பரதவன் குமரன். சோழாந்திய கலங்கள் அனைத்தும் நடுவில் செல்ல அவற்றை இரண்டு புறத்திலும் சூழ்ந்தபடி சர்ப்பமுக கலங்கள் முன்னேறிக் கொண்டிருந்தன. இரண்டு மரக்கல படைகளும் நேருக்கு நேர் மோதுவதற்கு விரைந்து வந்து கொண்டிருந்தன. விழிகளுக்கு எட்டும் தொலைவில் வந்திருந்தன கூட்டுப்படையின் சர்ப்பமுக களங்கள். சர்ப்பமுக களங்களில் நின்று கொண்டிருந்த வில்வீரர்களுக்கு எரியம்புகளை அவர்களை நோக்கி எய்யுங்கள் என கட்டளையிட்டான் பரதவன் குமரன். உடனே வில் வீரர்கள் எதிர்த்து வந்த மரக்கலங்களை நோக்கி எரியம்புகளையும் அம்புகளையும் மாறி மாறி வில் நாணில் தொடுத்து எய்யலானார்கள். கொட்டும் பெருமழையிலும் மரக்குகள் தோய்க்கப்பட்ட எரியம்புகள் அணையாமல் சென்று எதிர்த்து வந்த சர்ப்பமுக கலங்களின் மீது விழத் தொடங்கின. பாய்மரங்களின் மீது விழுந்த எரியம்புகள் அவற்றை தீப்பற்றச் செய்தன. பெரும் மழை பெய்து கொண்டிருந்ததால் எரியம்புகளின் தாக்கம் குறிப்பிடும்படி இருக்கவில்லை. அரக்குகள் தீப்பற்றி சுடர்விட்டு எரியும் முன் கொட்டும் பெருமழையே அவற்றை அணைத்திருந்தன. சோழர்கள் எரியம்புகளை எய்யத் தொடங்கியதும் சோழாந்திய களங்களை நோக்கி சர்ப்பமுக களங்களிலிருந்தும் அம்பு மழையினை கொட்டும் மழையோடு சேர்த்து எய்யத் தொடங்கினார்கள். அதை எதிர்பார்த்த சோழர் கடற்படையினர் கேடயங்களை உயர்த்தி அவற்றின் தாக்குதலில் இருந்து தங்களை காத்து கொண்டார்கள். இரண்டு கடற்படையும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் நிலை சர்ப்பமுக கலங்கள் மட்டும் விரைந்து சென்று நேருக்கு நேர் மோதி தாக்குதல் தொடுக்கட்டும். சொழாந்திய கலங்களின் வேகம் குறைக்கப்படட்டும் என்று திடீரென்று கட்டளையிட்டான் பரதவன் குமரன். உடனே சொழாந்திய கலங்களின் துடுப்புகள் அனைத்தும் துழாவப்படாமல் நீரில் நீட்டிக்கொண்டு அப்படியே நின்றன. துடுப்புகளுக்கும் நீருக்கும் இடைப்பட்ட உராய்வினால் சொழாந்திய கலங்கள் அனைத்தும் உடனே நின்றன. காற்று எத்திசையில் வீசினாலும் முன்னோக்கி விரைவாக செலுத்தும் அளவிற்கு மூன்று பாய்மரங்களை கொண்ட சர்ப்பமுக கலங்கள் மட்டும் சொழாந்திய கலங்களிலிருந்து விடுபட்டு எதிரில் வந்த எதிரிகளின் கூட்டுக் கடற்படையை நோக்கி விரைந்து சென்று நேருக்கு நேர் மோதின. இரண்டு படைகளும் நேருக்கு நேர் மோதியதில் இரண்டு படைக்கலங்களும் சேதமடைந்து களங்களுக்குள் நீர் புகத் தொடங்கியது. சோழவில் வீரர்கள் அனைவரும் கையிலிருந்து வில்லினை கீழே எறிந்துவிட்டு வேலினை கையில் எடுத்துக்கொண்டு எதிரிகளின் களத்திற்குள் தாவி குதித்து தாக்குதல் தொடுக்கலானார்கள். சேர பாண்டிய மற்றும் சிங்கள படை வீரர்கள் கையிலிருந்த வில்லின் நாணில் அம்புகளை பூட்டி குறிபார்த்து எய்வதற்குள் கையிலிருந்த வேலினை அவர்களின் உடலுக்குள் பாய்ச்சத் தொடங்கினார்கள் சோழ வீரர்கள். வில் வீரர்களின் எய்யும் அம்புகளை விடவும் சோழர் படையின் கருணையற்ற வேல்கள் சுழன்று சுழன்று அவர்களை தாக்கின. களங்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்குள் முன்வரிசை மரக்களத்தில் நின்றிருந்த அனைத்து வில் வீரர்களையும் கொன்று போட்டிருந்தது சோழர்களின் வேல்படை. நேரம் கடக்க கடக்க சோழர் படையின் தாக்குதல் தீவிரமடையத் தொடங்கினாலும் சர்ப்பமுக களங்கள் அவர்களை சுற்றி வளைக்கத் தொடங்கின. அக்களங்களிலிருந்து பாய்ந்து வந்த வாள் வீரர்களும் வேல் வீரர்களும் சோழ வேல் வீரர்களை நேருக்கு நேர் தாக்கத் தொடங்கினார்கள். வில் வீரர்களை எளிதில் தாக்கிக் கொன்றதை போன்று சோழ வீரர்களால் கூட்டுப்படையின் வாள் வீரர்களை எளிதில் தாக்கி அழிக்க இயலவில்லை. ஆங்காங்கே சிதறி நின்று கொண்டு தாக்கிக் கொண்டிருந்த வேல் வீரர்கள் அனைவரும் உடனே ஒன்று கூடினார்கள். வட்ட வியூகம் அமைத்து நேருக்கு நேர் சுற்றி வளைத்த படை வீரர்களை எதிர்த்து தாக்கிக் கொண்டிருந்தார்கள். சோழ வீரர்களுக்கு தெரியும் இனி அங்கிருந்து உயிரோடு வெளியேற இயலாது என்று. வட்ட வியூகத்தில் நின்றபடியே அவர்களை எதிர்கொண்டு தாக்கத் தொடங்கினார்கள். விளக்கினை நோக்கி ஆவலுடன் செல்லும் விட்டில் பூச்சி எரிந்து விழுவதை போன்று வேற்படையின் வட்ட வியூகத்தை நோக்கி தாக்குவதற்கு சென்ற வீரர்களும் வேல்களால் உடல் கிழிக்கப்பட்டு கீழே விழுந்தார்கள். முதலில் சில களங்களே சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் அவர்களை வட்ட வியூகத்தில் நின்று கொண்டு சிறப்பாக எதிர்த்து தாக்கினார்கள். ஆனால் நேரம் கடக்க கடக்க சோழப்படை வீரர்களும் மார்பில் விற்களும் வேல்களும் தாங்கி விழ அவர்களின் வலிமை குறையத் தொடங்கியது. பல களங்கள் சுற்றி வளைக்கப்பட்டதும் அதிலிருந்து வில் வீரர்களும் வேல் வீரர்களும் இவர்களை சுற்றி வளைத்து நின்று கொண்டார்கள். இனியும் நீங்கள் தாக்குதல் தொடுக்க முயற்சிக்க வேண்டாம், சரணடைந்து விடுங்கள் கட்டளையிட்டான் பாண்டிய நாட்டு உபதளபதி ஒருவன்.
கன நேரமும் இனி தாக்குப்பிடிக்க இயலாத நிலை. அனைவரின் வில் மற்றும் வேல்களும் இவர்களையே குறிபார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தன. பாண்டிய நாட்டு உபதளபதிக்கு முன் வந்த சோழ வீரர்களை வழிநடத்திக் கொண்டிருந்த வேல்படைத் தலைவன் சிரித்தபடியே, சோழர் படை ஒரு நாளும் சரணடையப் போவதும் இல்லை, ஒரு நாளும் தோற்கப் போவதும் இல்லை என கூறி கையில் இருந்த ஒற்றை வேலினை எறிந்து அவனது மார்பினை பிளந்து போட்டான். உடனே மற்ற சோழ வேல் வீரர்களும் கையிலிருந்த வேல், வாள், இடையில் பாதுகாப்பிற்காக வைத்திருந்த குறுவாட்கள் ஆகியவற்றை அடுத்தடுத்து அதிவேகத்தில் எறியலானார்கள். காற்றில் பறந்து சென்ற ஆயுதங்கள் அனைத்தும் சுற்றி நின்றவர்களின் உடல்களில் தஞ்சமடைந்திருந்தன. கிடைத்துவிட்ட சிறு கால அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ள நினைத்த வேல்படைத் தலைவன், வீரர்களே, கடலுக்குள் குதியுங்கள் என கட்டளையிட்டு அவனே முதல் ஆளாக பொங்கிக் கொண்டிருந்த கடலுக்குள் குதிக்கவும் செய்தான். அவனை பின்தொடர்ந்து உயிரோடு இருந்த மற்ற வேல் வீரர்களும் கடலுக்குள் குதித்தார்கள். வில் வீரர்கள் அனைவரும் கடலுக்குள் குதித்த சோழர் படை வீரர்களை நோக்கி அம்புகளையும் வேல்களையும் எறியலானார்கள். ஆனால் அம்பு அவர்களை அடைவதற்குள் அதிவேகமாக வந்து கொண்டிருந்த அலைகள் சோழ வீரர்களை வெகு தொலைவிற்கு அடித்துச் சென்று விட்டிருந்தன. சோழ வீரர்களின் முதல் கட்ட தாக்குதலை கண்ட கடற்படைத் தலைவன், களங்கள் அனைத்தும் முன்னோக்கிச் செல்லட்டும் என கட்டளையிட்டான். அடுத்த கணம் களங்கள் அனைத்தும் பரதவன் குமரனை நோக்கி நகரத் தொடங்கின. வில் வீரர்கள் மீண்டும் சொழாந்திய களங்களை நோக்கி குறிபார்த்து அம்புகளை எய்யத் தொடங்கினார்கள். ஏடயத்தால் தாக்க வந்த அம்புகளை தடுத்துக் கொண்டே, வீரர்களே, பொறுமை காப்போம் என்று கட்டளையிட்டான் பரதவன் குமரன். சர்ப்பமுக களங்கள் அனைத்தும் அருகில் நெருங்கி இருந்தன. கடற்பரப்பில் எழுந்து வந்த அலைகளையும் வேகமாக தாக்க வந்த சர்ப்பமுக கலங்களையும் மாறி மாறி நோக்கினான் பரதவன் குமரன். சர்ப்பமுக கலங்கள் இன்னும் வெகு அருகில் நெருங்கியிருந்தன. தொடர்ந்து அம்புகளை எய்து கொண்டே இருந்தார்கள். கலங்கள் இன்னும் நெருங்கி வந்து கொண்டிருந்தன. அவர்கள் எய்த அம்புகள் பெரும் வேகத்தோடு வந்து விழத் தொடங்கின. கலங்கள் அனைத்தும் பின்வாங்கட்டும் என கட்டளையிட்டான் பரதவன் குமரன். அடுத்த கணம் சொழாந்தியங்களின் துடுப்புகள் அனைத்தும் பின்னோக்கிச் செலுத்தப்பட்டன. கலங்கள் அனைத்தும் அதிவேகத்தில் பின்வாங்கின. பின்வாங்கிச் செல்லும் சோழர் கலங்களை கண்ட கடற்படைத் தலைவன், பின்வாங்குகிறார்கள், விரட்டி சென்று தாக்குவோம் என கட்டளையிட்டான். சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் சொழாந்திய கலங்களை விரட்டத் தொடங்கின. நேற்று எதிர்த்து தாக்கியவர்கள் இன்று புறமுதுகிட்டு ஓடுவதை கண்ட சேரபாண்டிய மற்றும் சிங்கள கடற்படை வீரர்கள் பெரும் உத்வேகம் கொண்டு விரட்டத் தொடங்கினார்கள். சர்ப்பமுக கலங்களின் மாறிவிட்ட வியூகம், சாதகமற்ற அலைகளின் போக்கு ஆகியவற்றை கண்ட பிறகே பரதவன் குமரன் இருக்கும் கடற்படையை காப்பதற்காக படையை பின்வாங்கியிருந்தான். அவர்களின் தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்காக மொத்த படையையும் காவேரி நதியை நோக்கி நகர்த்திக் கொண்டிருந்தான்.
சர்ப்பமுக கலங்களும் இவர்களை விரட்டிக் கொண்டு வந்து கொண்டிருந்தன. காவேரி நதிக்குள் குணக்கடலின் அலைகளின் உதவியுடன் ஊடுருவ முயலும் சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் காவேரியில் பெருகி ஓடும் நதியின் தீரத்தில் நிலைதடுமாறும். அப்போது அவர்களை திருப்பித் தாக்கி அழித்து விடலாம் எனும் திட்டத்துடனே பரதவன் குமரன் விரைவாக படையை பின்வாங்கியிருந்தான். ஆனால் பரதவன் குமரன் எதிர்பார்த்ததை போன்று சர்ப்பமுக கலங்கள் நதி சங்கமத்தில் எந்தவித தடுமாற்றத்தையும் சந்திக்கவில்லை. காவேரி நதிக்கடலுக்குள் கலந்த அதே வேகத்திலேயே கடலுக்குள் அலைகள் எழுந்து கொண்டிருந்ததால் சர்ப்பமுக கலங்கள் எந்தவித தடுமாற்றமும் இன்றி நதிக்குள் பிரவேசித்திருந்தன. பரதவன் குமரனின் அடுத்த கட்ட எதிர்பார்ப்பும் தகர்ந்து போனது. நதிக்குள் விரைந்து தாக்குவதற்காகவே வடிவமைக்கப்பட்ட சர்ப்பமுக கலங்களின் தாக்குதலை நதியில் பரதவ குமரனின் சொராந்திய கலங்கள் எதிர்கொள்ளத் தயாராகின. சர்ப்பமுக கலங்களிலிருந்து அம்புகள் சொராந்திய கலங்களை நோக்கி பறந்து வந்து தாக்கிக் கொண்டிருந்தன. பின்வாங்கிய சொராந்திய கலங்கள் சர்ப்பமுக கலங்களால் தாக்கப்பட்டு மூழ்கத் தொடங்கின. திட்டத்தின்படி காவேரி நதிக்குள் ஊடுருவிவிட்ட கடற்படை ஆவேசத்துடன் சொராந்திய கலங்களை விரட்ட ஒட்டுமொத்த கலங்களையும் ஆற்றுக்குள் இறக்கிவிட்டிருந்தான் கடற்படை தலைவன். நதி சங்கமத்தில் விரிந்து காணப்பட்ட காவேரி நதியின் அகலம் அவர்கள் நதிக்குள் கடக்க கடக்க குறுகத் தொடங்கியது. சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் நெருக்கமாக பயணிக்கத் தொடங்கின. பெருமழை தொடர்ந்து கொட்டிக் கொண்டிருந்தது. மழைத்துளிகள் பார்வையை மறைத்திருந்தன. தனக்கு முன்னால் பின்வாங்கிச் சென்று கொண்டிருந்த சொராந்திய கலங்களை பார்த்தபடியே சர்ப்பமுக கலங்களை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் தாக்குதல் வேகம் குறையவில்லை. அவர்கள் எதிர்பார்த்ததை போன்றே சோழர் களத்தை நெருங்கியிருந்தார்கள். இன்னும் சற்று நேரம்தான் சர்ப்பமுக கலங்கள் சோழர் களங்களை நெருங்கிவிடும் என்ற நிலை. அப்போது திடீரென்று சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் எதிலோ உரசி மடமடவென்று முறியும் சத்தம் எழுந்தது. முன்வரிசையில் சென்ற சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் பாறைகளில் மோதி சுக்கு நூறாக உடைந்து ஆற்றுக்குள் மூழ்கத் தொடங்கின. பின்வரிசையில் அதிவேகமாக வந்த கலங்களால் திடீரென்று வேகத்தை கட்டுப்படுத்த இயலவில்லை. முன்னால் பாறை தட்டி சிதைந்து போன கலங்களின் மீது வேகமாக மோதத் தொடங்கின. பின்னால் வந்த கலங்களும் இதே நிலையில் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டன. பரதவன் குமரனின் சூழ்ச்சியில் வசமாக சிக்கிக் கொண்டதை காலம் கடந்தே அறிந்து கொண்டான் கடற்படை தலைவன். பாறைகளில் மோதியும் கலங்களுடன் மோதியும் மூழ்கிப்போன கலங்கள் போக எஞ்சியிருக்கும் கலங்களை காப்பாற்ற கட்டளைகளை பிறப்பிக்கத் தொடங்கினான் கடற்படை தலைவன். ஆனால் அவனது கட்டளைகளை நிறைவேற்ற அவனுக்கு எந்த ஒரு கால அவகாசத்தையும் சோழ வீரர்கள் அளித்திருக்கவில்லை. அருகில் உயர்ந்திருந்த குன்றுத்துறையில் தயாராகவிருந்த டால்தொப்பியாஸ் தனது படையுடன் குன்றிலிருந்து நெருங்கி சிக்கியிருந்த சர்ப்பமுக களத்திற்குள் பெரும் ஆவேசத்துடன் குதிக்கலானான். அவனை பின்தொடர்ந்து நூற்றுக்கணக்கான யவன வீரர்களும் அவனுடன் குதிக்கலானார்கள். குதித்த வேகத்தில் தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த கடற்படை வீரர்களின் தலையை கொய்யத் தொடங்கினான் டால்தொப்பியாஸ்.
கடந்த ஒரு வருடமாக தேக்கி வைத்திருந்த கோபம் வெறித்தனமாக அவனது வாளின் மூலம் வெளிப்பட அவனை எதிர்க்க வந்த வீரர்களை கருணை என்பது சிறிதும் இன்றி வெட்டி எறிந்தபடி அக்கிரமந்திர களத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தான் டால்தோபியாஸ். டால்தோபியாஸிற்கு துணையாக அவனுடன் குதித்த யவன மற்றும் சோழ வீரர்களும் கருணை என்பதை முற்றிலும் மறந்து அனைவரையும் கொன்று ஆற்றுக்குள் வீசத் தொடங்கினார்கள். எந்த நோக்கத்திற்காக பரதவன் குமரன் தனது சொடாந்திய படையை பின்வாங்கிக் கொண்டு வந்தானோ அந்த நோக்கம் நிறைவேறியதும் பதுங்கிய கடற்புலிகள் மீண்டும் அவர்களை எதிர்த்து தாக்கலானார்கள். தனது கடற்படை வீரர்களுடன் பரதவன் குமரனும் ஒரு புறத்தில் இருந்து தாக்குதல் தொடுக்கத் தொடங்கினான். சோழ வீரர்களிடமிருந்து தப்பிக்க மார்க்கமே இல்லை என்பதை உணர்ந்த கூட்டு கடற்படை வீரர்கள் எதிர்த்து தாக்கத் தொடங்கினார்கள். இரண்டு பிரிவினருக்கும் இடையில் கடுமையான போர் நடைபெற்றது. குறுகிய எல்லைக்குள் சிக்கிக் கொண்டதால் கூட்டு கடற்படை வீரர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் நேரத்திற்கு நேரம் அவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்தது. கடற்படை தலைவனை கொன்றால் போர் உடனே முடிவுக்கு வந்துவிடும் என்பதை உணர்ந்த டால்தொப்பியாசும் பரதவன் குமரனும் கடற்படை தலைவனிடம் நெருங்காமல் மற்ற அனைவரையும் கொன்று குவித்துக் கொண்டிருந்தார்கள். பொழுது உச்சியை கடந்த பிறகும் போர் நீடித்துக் கொண்டிருந்தது. இருங்கோவின் பெரும் படை புகாரை விட்டு புறமுதுகிட்டு ஓடத் துவங்கிய அதே நேரத்தில் காவேரி நதியில் ஒட்டுமொத்த கடற்படை வீரர்கள் அனைவரையும் நீர்சமாதி செய்து கொண்டிருந்தார்கள் பரதவன் குமரனும் டால் தொப்பியாசும். வேந்தனால் கடற்படைக்கு ஆதரவாக காவேரி நதிக்கு தெற்கே நிறுத்தப்பட்டிருந்த சிறு படையை வேல் வீரர்களைக் கொண்டு விரைவு தாக்குதல் நடத்தி முன்பே அழித்திருந்தான் டால் தொப்பியாஸ். உறைந்தையிலிருந்து வேந்தனின் ஏற்பாட்டின்படி வந்த 30 பெருங்கலங்களையும் குன்றுத்துறைக்கு அருகில் நின்ற பெருந்தூணிலிருந்து பாறை கற்களை வீசச் செய்து அனைத்தையும் மூழ்கடித்திருந்தார்கள். கடற்படைக்கு ஆதரவாக வேந்தனது ஏற்பாடுகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டு புகாரை முற்றுகையிட களங்களில் வந்திருந்த வீரர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டு கடைசியாக கடற்படை தலைவன் தங்கியிருந்த அக்ரமந்திர களத்தை அடைந்தார்கள் இருவரும். அக்களத்தை சுற்றிலும் சோழ வீரர்கள் சுற்றி வளைத்துக் கொண்டிருந்தார்கள். பெருமழை பெய்தாலும் அவர்களின் உடலில் படிந்த குருதி துளிகள் தொடர்ந்து வடிந்து கொண்டே இருந்தன. தன்னுடன் துணையாக வந்திருந்த அனைத்து வீரர்களும் கொல்லப்பட்ட நிலையிலும் தனியொருவனாக வீரத்துடன் கையில் நீண்ட வாளுடன் சமர் செய்தபடி நின்று கொண்டிருந்தான் சேரநாட்டு கடற்படை தலைவன். பாண்டிய மன்னரின் கட்டளையின் பேரில் பெரும் படைக்கு தலைமை தாங்கி முசிறியிலிருந்து வந்திருந்தவன். அவனது முகத்திலும் உடலிலும் படிந்திருந்த குருதிக் கரைகள் அவனது வீரத்தை பறைசாற்றின. அவனும் பெரும் வீரன்தான். ஆனால் அவனது பெரும்படையின் மீது அவன் வைத்திருந்த அதீத நம்பிக்கை அவனை தோல்வியில் சிக்க வைத்திருந்தது. பரதவன் குமரனும் டால் தொப்பியாசும் அவனையே இரண்டு புறத்திலிருந்தும் நின்றபடி பார்த்து கொண்டிருந்தார்கள். இருவரையும் திரும்பி திரும்பி பார்த்த கடற்படை தலைவன் தகுதியுடைய ஒரு கடற்படை தலைவனிடம்தான் நான் தோற்றியிருக்கிறேன் என்பதை நினைக்கையில் எனக்கு பெருமையாக இருக்கிறது. வீரனாக நான் மரணிக்க விரும்புகிறேன் என கூறியவன் கையிலிருந்த வாளினை உயர்த்தினான். குமரா, இவனது ஆசையை நிறைவேற்று என கட்டளையிட்டான் டால்தொபியாஸ். கன நேரமும் தாமதிக்காமல் பரதவன் குமரனும் வாளினை உயர்த்தி கொண்டு கடற்படை தலைவனை நோக்கி நடந்து வந்தான். கடற்படை தலைவன் தான் பரதவன் குமரனை முதலில் தாக்கினான். ஆனால் அவனுக்கு அதிக சிரமத்தை பரதவன் குமரன் கொடுக்கவில்லை. முதல் தாக்குதலிலேயே அவனது வாளினை பறக்க விட்டிருந்தான். அடுத்த கணம் அவனது இதயத்தில் தனது வாளினை செலுத்திவிட்டிருந்தான். டால்தொபியாஸ் என கூறிய பரதவன் குமரன் தனது வாளினை உருவி கடற்படை தலைவனை டால்தொபியாஸை நோக்கி தள்ளிவிட்டான். நிலை தடுமாறியபடி நடந்த கடற்படை தலைவனின் தலையை மட்டும் தனது வாளினால் தனியாக பிரித்து கடலுக்குள் எறிந்தான் டால்தொபியாஸ்.